ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதல்ல திரைப்பட நடிகரும் ஆன்மீகம் ஜோதிடம் நிபு நிபுணத்துவம் பெற்ற நிபுணத்துவம் பெற்ற திரு ராஜேஷ் அவர்கள் மறைவு எங்களுக்கு ஒரு பேரதிர்ச்சி. ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரது ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த அருமையான காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு நகர்வு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன். அதாவது ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு ஆத்மகாரகன் இருப்பாங்க. அதாவது எந்த டிகிரியில் எந்த கிரகம் இருக்கோ அதுதான் ஆத்மகாரகன். அதுக்கு அடுத்த இதில் வருது அமத்தியக்காரகன். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகன்கும் போது மொத்தமாகவே பித்ருக்காரகன், பிதாக்காரகன், ஆத்மகாரகன்னாலே சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானோட ஒளியை வாங்கியிருந்தால் எல்லா கிரகமும் செயல்படுறதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த ஆத்மகாரகனும் பித்ருக்காரகனுமாக சூரிய பகவான் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்கே யார் இருக்காங்க? குரு பகவான் இருக்கார். இந்த குரு பகவானோட இந்த சூரிய பகவானை இணையிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா ஆத்மகாரகன் தனக்காரகன் ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். அதுக்கு பேர் என்னன்னா, அந்த இணைவுக்கு பேர் சிவராஜ யோகம். ஒன்று ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்த்துட்டாலும் ஒன்று தான், அதேமாதிரி ரெண்டு பேரும் இணைந்து இருந்தாலும் அதே தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு டிகிரி முப்பது டிகிரி அப்படியே சேர்ந்து இருந்தாலே ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த சூரிய பகவானும் குரு பகவான் இணைந்து மிதுன ராசியில் சிவராஜ யோகத்தை கொடுக்க போகிறாங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் செவ்வாய் பகவானோட மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறாரு. ஏன்னா மிருகசிரிஷம் மூணு நாலு ஆகிய பாதங்கள் தான் இந்த மிதுன ராசியில் இருக்குது. மூணு நாலு ஆகிய பாதங்கள், ரெண்டு பாதங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினாலு நாட்கள் ராகு பகவானின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோரு நாட்கள் குரு பகவானோட பூர குரு பகவானோட புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். ஆக முப்பத்தி இரண்டு நாட்கள். முப்பத்தி ரெண்டு நாட்களும் சிவராஜ யோகம் தான். அது சில ராசிகளுக்கு உயர்வுகளை கொடுக்கும். சில சில ராசிகள் சில ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். யோகம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல க கொஞ்சம் கஷ்டமான இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார்.
இந்த காலகட்டத்தில் நம்ம அத்தனை அந்த முப்பத்தி ரெண்டு நாட்களும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னென்னு தெரியுமா? ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இதை சொல்ல சொல்ல ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். காலையில் எழுந்தோடனே கிழக்கு முகம் நோக்கி நின்று சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சூரிய பகவானை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக இந்த சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா சுகாதிபதி. சுகம் அப்படின்னாலே இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னாலே நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கர்மாவை கழிக்கிறதுக்கு அப்படின்னு. கர்மாவை கழிக்கிறதுக்குங்கிறத விட இந்த பூமியில் பகவான் நமக்கு இந்த இடத்துல கொடுக்குறார் அப்படின்னா, இந்த ஜீவனத்தை கொடுக்குறார் அப்படின்னா சந்தோஷமாக இருக்கணும் தான் அனுப்புகிறார். புரியுதா? சந்தோஷமாக இருக்கணும். அதுவும் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான். இயற்கையிலேயே உங்களுக்கு சந்தோஷம், ஒரு விருந்து, கேளிக்கைகள் எல்லாத்துலேயுமே ஒரு ஈடுபாடு இருக்கும். பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு சுகாதிபதி அமைஞ்சது இன்னும் விசேஷம். ஏன்னா காலச்சக்கர புருஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் உங்களுக்கு தத்துவம், ரெண்டாவது இடம். ரெண்டுனாலே தனவாக்கு குடும்பஸ்தானம். ஸோ உங்களுக்கு தனத்தின் மேலே ஈர்ப்பு இருக்கும். வாக்கு, யாருக்காவது ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு ஈடுபாடு இருக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கும். எப்போவுமே ரிஷபராசி அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்காகவே தியாகம் பண்ணுறவங்களா தான் இருப்பாங்க. குடும்பம், தன்னோட குடும்பம் அப்படின்னு தான். அந்த வகையில் இந்த சுகாதிபதி சூரிய பகவான் இப்போ எங்கே இருந்தார் வந்து உங்கள் ஜென்மராசிலேருந்துட்டு ஏகப்பட்ட டென்ஷனை கொடுத்தார். டென்ஷன் என்ன? சாதாரணமாக ஒரு உஷ்ணமான கிரகம் வந்து ஜென்மத்தில் இருந்தாலே கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கும் எப்போவுமே. எந்த கிரகமும் எந்த கிரகமும் அது யார் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா புதன் இருக்கலாம், ஏன்னா அறிவு. அடுத்தது வந்து சுக்கிரன் இருக்கலாம், சந்தோஷம். இவங்களாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். சந்திரன் ப்ளஸ் ஆர் மைனஸ். பட் மற்ற கிரகங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் உஷ்ணம் அதிகமாக தான் இருக்கும். டென்ஷன் இருக்கும், வேலையில் பரபரப்பு, உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழல். இப்போ என்னென்ன ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். ரெண்டாம் இடம்ங்கிறது பரவாயில்ல, சூப்பர். ஆனால் அங்கே ஆல்ரெடி குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மிக மிக அற்புதமான சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ரெண்டு கிரகமும் சேர்ந்துண்டு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒளி மிகுந்த கிரகம் சூரிய பகவான் ரெண்டு பேரும் சேரும்போது உங்களுக்கு அந்த யோகம் பரிபூரணமாக வேலை செய்ய போகிறது.
அப்படின்னா என்ன? தனவரவு தாராளமாக வருங்க. எப்படி வரும்? நீங்கள் கடுமையாக உழைப்பீங்க, அப்போ அந்த உழைப்பு வீண் போகாது. அதனால தான் இந்த வருமானம் வர்றதை தயவு செய்து கடன் இருந்தால் கடன் அடைச்சிருங்க, இல்லையா சேமிங்க. அது இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து சேமிக்கிறதுங்கிற பழக்கம் ரொம்ப விசேஷம். எல்லா குழந்தைகளுக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடியது முதல்ல சேமிப்பு தான். செலவுங்கிறது அடுத்தது. சேமி செலவு யார் வேணாலும் பண்ணலாம், புரியுதா? சேமிக்கிறது தான் கஷ்டம். அது சரியா? அதனால சேமிக்கணும். அந்த சேமிப்பு இப்போ வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கும். அதனால அந்த சேமிப்பை நீங்கள் எடுத்துக்கணும். பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு தருணங்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தை ரொம்ப நல்லா கவனிச்சுப்பீங்க. அதுக்கு தான் சொல்ல நல்லா கவனிச்சுப்பீங்கன்னு நான் சொல்லலை, ரொம்ப நல்லா கவனிச்சுப்பீங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே நல்லா கவனிச்சுட்டு இருப்பீங்க, இப்போ ரொம்ப ரொம்ப நல்லா அற்ப அற்புதமாக கவனிக்கக்கூடிய ஒரு சூழல். வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. உங்கள் வீட்டில் கேட்கறதுக்கு முன்னாடி எல்லாமே அங்கே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் இந்த சிவராஜ யோகத்தால் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதேமாதிரி உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த இந்த இன்சென்டிவ் அது இது எல்லாமே இன்றைக்கி வந்துடும் இந்த தடவை. அடுத்தது பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் லாபத்தில் தான் போகும். கண்டிப்பாக நஷ்டங்கிற பேச்சே கிடையாது, லாபத்தில் தான் போகும். ஸோ அந்த லாபத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கங்க. குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கும். அது மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமண யோகம் அப்படின்னா கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். சுபிட்சமான ஒரு போக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்குங்க. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப ஜோராக இருக்குது, சந்தோஷமாக இருங்க. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு சில உயர்வுகள், சில செலவுகள் எல்லாமே வரும். வாழ்க்கை துணையோட அதாவது ஒரு சுப செலவுகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. திடீர்னு எதிர்பாராத ஒரு பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையும். அடுத்தபடியாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணும்போது அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு இலக்கினை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். பிரம்மாண்டமா, ராகுனாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான ஒரு இதில் போவீங்க. ஏன்னா இந்த இடத்துல ராகு பிளஸ் சூரியன் பிளஸ் குரு, அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ம இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு வருமானம் வரும், நிறைய வருமானம் வரும். அந்த வருமானத்தெல்லாம் சேமிக்கிற அளவில் நீங்கள் வரணும். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் எழுதி வச்சுக்கோங்க, அற்புதமான ஒரு காலகட்டம். எடுக்கிற காரியங்கள்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். வருமானம் தாங்க, தனம்னாலே வருமானம் தான். உங்களோட பொருளாதாரம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். அப்கிரேடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு போகும். ஸோ அப்பர் லெவலில் போகும்போது நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியம், சின்ன சின்ன வியாதி இருந்தால் கூட ஓடிப்போயிடும். அடுத்தது ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிப்போயிடும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பதினோராம் இடம் அப்படிங்கிறதுனால லாபங்கள் குவிவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். லாபங்கள் எப்படி குவியும்? அற்புதமான ஒரு வேலைகள் கிடைத்தாலே உங்களுக்கு எல்லாமே லாபம்தான். ஸோ கண்டிப்பாக ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த மிதுன ராசியில் சூரிய பகவான் குருவுடன் இணைந்து அற்புதமான ஒரு சிவராஜ யோகத்தை உங்களுக்கு பரிபூரணமாக கொடுக்க போகிறார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரையில் சிகப்பு துணி கையில் வச்சுக்கோங்க. சிகப்பு துணி கையில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து ரூபாய் காயின் அதில் வைங்க. வச்சுட்டு சூரிய பகவானன் கையில் இந்த பை இந்த வச்சுட்டு அதை துணியை வச்சுக்கோங்க. கையில் அந்த பத்து ரூபாய் அதில் அந்த துணியில் வச்சுடுங்க. வச்சுட்டு சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணிவிட்டு அந்த துணியையும் பைசாவையும் கொண்டு போய் சுவாமி ரூமில் வைங்க. முடிச்சு போட்டு சுவாமி ரூமில் வைங்க. அற்புதமான வரவு உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். தேடி வரும். உங்கள் வீட்டை தேடி உங்களுக்கு வருமானம் வரும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். இந்த சூரிய பகவான் பயிற்சி முடிஞ்சோன்னா அதை கொண்டு போய் நீங்கள் கோயில் உண்டியலில் போட்டுடலாம். சரியா? அது வரைக்கும் வச்சுக்கோங்க வீட்டில். அற்புதமான பலன்கள். இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்கள் சுகாதிபதி கண்டிப்பாக ஒரு சொத்து சேர்க்கையை கொடுப்பார். சுகாதிபதி உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து அற்புதமான ஒரு சிவராஜ யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.